நீங்க வஞ்சிக்கப்பட்டு போறீங்க. ஏன்? வேதம் உங்களுக்கு அந்நிய காரியம், தவறான போதகம் சொல்லி தரக்கூடியதான சக நண்பர்கள் இருக்காங்க தெரியுமா, அது உங்களுக்கு பெருசா இருக்கு. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு காரியம் உண்டு. எப்படி வாலிபனான தீர்க்கதரிசிட்டு ஆண்டவர் சொல்லுவார். என்ன சொல்லுவாரு? டேய், நீ என்ன தெரியுமா செய்யணும்? ஸ்ட்ரைட்டா போ, அந்த பலிபீடத்துக்கு எதிராக தீர்க்க தரிசனம் கூற. ஆனா அந்த இடத்துல போன வழியா திரும்பி வராத, அங்க சாப்பிடாத, குடிக்காத, எல்லாமே கரெக்டா செய்யறாரு. ராஜா சொல்ல அவனை பிடிங்க நீ சொன்ன உடனே ராஜா கை கீழே இறங்காது, இப்படிதான் நிக்கி. அப்போ தீர்க்க தரிசனம் கரெக்டா சொல்றான், அதன்படியே நடந்துச்சு, பலிபீடம் பிளந்துச்சு, அப்படியே உள்ள காரியம். ரெண்டாவது பெரிய அற்புதம் என்ன? ஒரு மனுஷனும் உலகத்தின் எந்த அதிகாரமுமே அந்த வாலிபனான தீர்க்கதரிசியை அணுக முடியல. அவனை சுத்திலும் தேவ பாதுகாவல் இருந்துச்சு. ஆனா அப்படிப்பட்ட வல்லமை நிறைந்த தீர்க்கதரிசிக்கு அடுத்த சில நேரங்கள்ல பரிதாபமான முடிவு. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், தேவன் சொன்ன வார்த்தை அற்பமா எண்ணினான். தனக்கு இணையாக நினைத்ததான மனுஷனுடைய வார்த்தையை பெருசா எண்ணினான். இனி வாசிங்க ஒன்று ராஜாக்கள் பதிமூணு பதினெட்டு.
அதற்கு அவன், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான், அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோட சொன்னான் என்று அவனிடத்தில் போய் சொன்னான்.
ம் அந்த கிழவனான தீர்க்கதரிசி தன்னை சொல்றது இவனுக்கு சரி மாறிப்படுது. உம்மை போல நானும் தீர்க்கதரிசி தான். உடனே விழுந்துட்டான். இப்ப எப்படி அந்த அக்கா எனக்கு கஷ்டத்துல எல்லாம் உதவி பண்ணும், அந்த அண்ணன் எனக்கு தேவைக்கெல்லாம் ரூபா தரும். அப்ப அந்த அண்ணன் சொல்ற வார்த்தை பெருசா இருக்கும், அந்த அக்கா சொல்ற வார்த்தை பெருசா இருக்கும். அழிந்து போறீங்க, அழிந்து போறீங்க, அழிந்து போறீங்க. கர்த்தர் உங்களிடத்துல ஒரு காரியத்தை சொல்றாரா, அதுக்கு மாறா எத்தனை பேர் தீர்க்க தரிசனம் சொன்னாலும் சரி, அது நம்பாது. அதான் பைபிள்ல உண்டு பழைய புதிய ஏற்பாட்டுல. அதாவது வேறொரு இயேசுவை உங்களுக்கு யாரு போதித்தாலும் சரி, நானாலும் சரி, அல்லது தேவதூதர்கள் வந்து போதித்தாலும் சரி, அதை ஏத்துக்கிடாதுங்க நீ. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உறுதி இருக்கு. என்ன உறுதி தெரியுமா? வேதம் சொல்லுது மனம் திரும்பு நீ. அதுக்கு மாற உங்க நண்பர்கள் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, வேதத்துக்கு தான் நான் கீழ்ப்படின்னு சொல்லி அந்த உறுதி இருந்தா உங்களை யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது. இனி விட்ட பாகத்தை வாசிங்கய்யா.
அதற்கு அவன், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான், அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னுடைய சொன்னான் என்று அவனிடத்தில் போய் சொன்னான்.
ம் ம்
அப்பொழுது இவன் அவனோட திரும்பி போய் இவன் வீட்டிலே அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தான்.
ம் ம்
அவர்கள் பந்தியில் உட்கார்ந்திருக்கிற போது அவனை திருப்பி கொண்டு வந்த தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தை உண்டானதினால் அவன் யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷனை பார்த்து சத்தமிட்டு, உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கற்பித்த கட்டளை நீ கை கொள்ளாமல் கர்த்தருடைய வாக்கை மீறி.
தெளிவா புரிஞ்சுடுங்க. கர்த்தருடைய வாக்கை மீறி அப்பொழுது தேவன் சொல்லி அனுப்பினார். இப்ப நமக்கு வேதாகமத்தில் எல்லாம் தந்திருக்கார்.
இங்க வாலிபனான தீர்க்கதரிசி அதற்கு முன்பாக வரைக்கும் உலகத்தின் எந்த ஒரு சக்தியாலும் அந்த வாலிபனான தீர்க்கதரிசி சரீரத்தை தொட முடியல. தேவ பிரசனம், தேவ வல்லமை, தேவ அதிகாரம், தேவனுடைய சகலமா அந்த மனுஷனோட இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட மனுஷன் அந்த கர்த்தருடைய வாக்க கொஞ்சம் மீறுறான். நிலைமையை பாருங்க. அடுத்தது வாசிங்க.
அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று அவர் விலக்கின ஸ்தலத்திற்கு நீ திரும்பி அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தபடியினால் உன்னுடைய பிரேதம் உன் பிதாக்களின் கல்லறையில் சேருவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். அவன் போஜன பானம் பண்ணி முடிந்த பின்பு அந்த தீர்க்கதரிசியை திருப்பி கொண்டு வந்தவன் அவனுக்கு கழுதையின் மேல் சேனை வைத்து கொடுத்தான். அவன் போன பிற்பாடு வழியிலே ஒரு சிங்கம் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொஞ்சி போட்டது.
பாருங்க, ராஜாவால ஒண்ணுமே செய்ய முடியாத மனுஷனை சாதாரண ஒரு காட்டு மிருகம் அடிச்சு கொள்ளுது. உங்க வாழ்க்கையில ஏன் தரித்திரம், ஏன் உங்க வாழ்க்கையில சோதனை, ஏன் உங்களுக்கு எல்லாம் கெட்ட சொப்பனங்களும் பாவ அசுத்த இச்சையிலிருந்து விடுதலை இல்லாத ஒரு வாழ்க்கையும், ஏன் மேலையும் கீழே விழுந்து விழுந்து எழும்பக்கூடிய ஒரு பரிதாபமான நிலைமை, துணிகரமான ஒரு வாழ்க்கை, வேதத்தை குப்பை மாதிரி விட்டுட்டு ஒரு வாழ்க்கை. உங்களுக்கு ஐயோ, தெளிவான திருஷ்டாந்தமான ஒரு விளக்கமான ஒரு காரியம் இது.